வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் நாம் காணவிருப்பது ஆச்சரியங்கள் பல நிறைந்த விராலிமலை முருகன் கோவிலை பற்றி தான். Pudukkottai மாவட்டம் மலைக்கோவிலான விராலிமலை முருகன் கோவில் மிகவும் சிறப்பு மிக்கது. 207 படிகள் கொண்ட இந்த மலையின் உச்சியில் முருகன் வள்ளி தேவசேனா சமேதராக 6 முகங்களுடன் மயில் மீது அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறார். இந்த மலைக்கோயிலுக்கு பல்வேறு பகுதிகளில் இருந்து மட்டுமின்றி வெளி மாநிலங்களில் இருந்து பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இத்தலத்தில்தான் முருகன் அருணகிரிநாதருக்கு கூடுவிட்டு கூடு செல்லும் வித்தையான அஷ்டமா சித்து கற்றுக் கொடுத்ததாக தல வரலாறுகள் கூறுகின்றன. இங்கு ஆண்டுதோறும் வைகாசி விசாக திருவிழா மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இக்கோயிலின் தல வரலாறு. இப்போது கோயில் இருக்கும் இடத்தில் ஒரு குராமரம் ஒன்று இருந்தது. வேங்கை ஒன்றை வேடன் துரத்தி வருகிறான். அப்படி வரும்போது குராமரம் இருக்கும் இடத்தில் வேங்கை மறைந்து விடுகிறது. குராமரம் இருக்கும் இடத்தில் இறைவன் இருப்பதாக நம்பி வழிபாடுகள் செய்யப்படுகிறது. வயலூரில் அருணகிரிநாதருக்கு தரிசனம் தந்த முருகன் விராலிமலைக்கு வருமாறு கூறியதால் அருணகிரிநாதர் இங்கு வந்துள்ளார். வயலூரிலிருந்து திரும்பிய அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் கூறிய விராலிமலை எங்கே உள்ளது என்று தெரியவில்லை. அப்போது முருகப்பெருமான் வேடன் வடிவில் வந்து அருணகிரிநாதருக்கு வழிகாட்டி அழைத்து வந்தாராம். அத்தகைய சிறப்பு வாய்ந்தது இத்தலம். வயலூர் திருத்தலத்தில் அருணகிரிநாதர் நாவில் ஓம் என்று எழுதி திருப்புகழ் பாட வைத்த முருகப்பெருமான் விராலிமலையில்தான் அருணகிரிநாதருக்கு அஷ்டமாசித்தி என்னும் கூடு விட்டு கூடு பாயும் வித்தையை வழங்கியுள்ளார். இத்தலத்தில் வெகு காலம் தங்கியிருந்த அருணகிரிநாதர் விராலிமலை முருகனை தன் திருப்புகழில் மனமுருகி பாடியுள்ளார். பங்குனி உத்திரம், கந்தசஷ்டி பெருவிழா ஆகிய விழாக்கள் இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது. வசிஷ்டரும் அவர் மனைவி அருந்ததியும் தங்களது சாபம் நீங்க இங்கு வந்து தவம் இருந்தனர். இத்தலத்தை பற்றி விராலி குறவஞ்சி எனும் நூலை முத்துப்பழனி கவிராயர் இயற்றியுள்ளார். திருப்புகழில் 18 முறை விராலிமலையை குறித்து அருணகிரிநாதர் பாடியுள்ளார். இதிலிருந்தே இத்திருத்தலம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். திருவண்ணாமலைக்கு நிகராக ஏராளமான சித்தர்கள், ஞானிகள் தவம் செய்த இந்த மலை விராலிமலை. திருவாரூரைச் சேர்ந்த தட்சிணாமூர்த்தி என்ற அடியாருக்கு இறைவனே அப்பம் தந்த தலம் இதுவாகும். சனாதனர், ஜனகர், சனந்தர், சனக்குமாரர் ஆகிய நால்வருக்கும் தியானம் செய்யும் போது முருகப்பெருமானே தோன்றி அருள் புரிந்த திருத்தலம் விராலிமலை. வள்ளி திருமணம் நடந்த திருத்தலம் மற்றும் மூலவரான முருகப்பெருமான் 10 அடி உயரத்தில் இருப்பது ஆகியவை இத்தல சிறப்புகளாகும்.
தவிட்டுக்கு பிள்ளை வாங்கும் வழக்கம் இக்கோயிலில் உள்ளது. குழந்தை வரம் வேண்டுவோருக்கு நேர்த்திக்கடன் செலுத்தும் பழக்கம் இங்கு உள்ளது. குழந்தை பிறந்ததும் அதை முருகப்பெருமானிடமே அவரது பிள்ளையாக தத்து கொடுத்துவிட்டு பிறகு குழந்தையின் மாமா அல்லது சித்தப்பன்மார்கள் இறைவனுக்கு தவிட்டை கொடுத்துவிட்டு பிள்ளையை திரும்ப பெற்றுக்கொள்ளும் நேர்த்திக்கடன் இங்கு விசேஷமானது. மேலும் எந்த முருகன் திருத்தலத்திலும் இல்லாத வழக்கம் இக்கோயிலில் உள்ளது. அது இறைவனுக்கு சுருட்டு படைக்கும் வழக்கம். இறைவனுக்கு சுருட்டு படைப்பதற்கு ஒரு வரலாறு உள்ளது. இத்திருத்தலத்தில் ஒரு சமயம் நடந்த திருப்பணியில் கருப்புமுத்து எனும் பக்தர் ஈடுபட்டிருந்தார். ஒரு நாள் பலத்த காற்றுடன் பெருமழை பெய்தது. அருகே இருந்த நதியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஆற்றை கடக்க முடியாமல் போனது. அச்சமயம் முருகப்பெருமானை பிரார்த்தித்தார். குளிர் தாழாமல் சுருட்டு ஒன்றை பற்ற வைத்த போது அவர் அருகில் ஒருவர் குளிரில் நடுங்கியபடி நின்றார். அவர் மீது இரக்கம் கொண்ட கருப்புமுத்து, உங்களுக்கு சுருட்டு வேண்டுமா என கேட்டார். வந்தவரும் சுருட்டை ஏற்றுக்கொண்டார். மேலும் அந்த நபர் கருப்புமுத்து ஆற்றை கடக்க உதவி செய்தார். பின் திடீரென்று காணாமல் போனார். கருப்புமுத்து கோயிலை வந்தடைந்து முருகனை தரிசனம் செய்த போது அங்கே அவர் முன் சுருட்டு இருந்ததைக் கண்டு அதிர்ந்து போனார். கருப்புமுத்து நடந்ததை கூறிய போது அங்கிருந்த மக்கள் அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். அன்று முதல் மாலை பூஜை வேளையில் முருகப்பெருமானுக்கு சுருட்டு நைவேத்தியமாக படைக்கும் பழக்கம் உருவானது. பின்னர் Pudukkottai மகாராஜா இடையில் இந்த வழிபாட்டிற்கு தடை விதித்தார். அவர் கனவில் முருகன் தோன்றி, எனக்கு சுருட்டு படைத்து வழிபடுவது மற்றவருக்கு உதவி செய்யும் மனப்பான்மை அனைவருக்கும் வர வேண்டும் என்பதற்காகத்தானே தவிர புகைக்கும் பழக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்காக அல்ல. துன்பத்தில் ஒருவருக்கு ஏதோ ஒரு வழியில் உதவ வேண்டும் என என் பக்தர் விரும்பினார். அதற்காகவே அவர் தந்த சுருட்டை தீயதாயினும் அன்புடன் ஏற்றுக்கொண்டேன். இவ்வழக்கம் தொடரட்டும், தடை செய்ய வேண்டாம் என கூறி மறைந்தார். அதன் பின்னர் இன்று வரை இப்பழக்கம் தொடர்கிறது. மக்கள் இந்த சுருட்டை பிரசாதமாக பெற்று கொண்டு போய் வீட்டில் வைக்கின்றனர். கடவுளுக்கு என்ன படைக்கிறோம் என்பது முக்கியமல்ல, அன்பும் பக்தியுமே முக்கியம் என்பதை உணர்த்தவே இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது. மேலும் இத்திருத்தலத்தில் நாரதர் வளைந்த தம்புராவுடன் காட்சியளிக்கிறார். இந்த விராலிமலை Shanmugan கோயிலில் நாரதர் உற்சவராக வீற்றிருக்கிறார். பிரம்மாவின் ஆணவத்தை அடக்க சிவபெருமான் அவரது ஒரு சிரசை கொய்தார். அப்போது நாரதர் தன் தந்தைக்காக சிவனிடம் வாதிட்டார். இதனால் நாரதர் சிவநிந்தனைக்கு ஆளானார்.
இதனால் அவரது தம்புராவும் வளைந்தது. நாரதர் இத்தல முருகப்பெருமானை வணங்கி சாப விமோச்சனம் பெற்றார். எனவேதான் இங்கு நாரதர் உற்சவராக இருக்கிறார். அவரது தம்புராவும் வளைந்து காணப்படுகிறது. கோவில் திருவிழாக்களின் போது சுவாமி முன்பாக இவரும் உலா வருவது சிறப்பாகும். இத்திருத்தலம் நாகதீர்த்தமாகும். தீர்த்தத்தின் நடுவே நாக பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளதால் நாகதீர்த்தம் எனப்படுகிறது. இங்கு வந்து முருகனை வழிபடுவோருக்கு மன அமைதி மற்றும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. விராலிமலை முருகன் கோவிலுக்கு நேர்த்தி கடன்கள், முடிக்காணிக்கை, பால்குடம் எடுத்தல், காது குத்துதல், காவடி எடுத்தல், சஷ்டி விரதம், நோய் தீர ஆண்கள் அங்க பிரதட்சணம், பெண்கள் அடி பிரதட்சணம் செய்கின்றனர். இங்கு சண்முகார்ச்சனை, சண்முக வேள்வி போன்றவை செய்கிறார்கள். கார்த்திகை விரதம் இருப்பது, ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வது, திருப்பணிகளுக்கு பொருளுதவி போன்றவை இத்திருத்தலத்துக்கு நேர்த்திக்கடன்கள் செய்யலாம். இங்கு செல்லும் வழி திருச்சி மதுரை இடையிலான வழித்தடத்தில் திருச்சியிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுக்கோட்டையிலிருந்து சுமார் 40 கிலோமீட்டரிலும் விராலிமலை அமைந்துள்ளது. நேயர்களே, நாமும் விராலிமலை முருகனை தரிசனம் செய்து வாழ்வில் நலமும் வளமும் பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.